கலி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு துடி கொட்டிய.
என் பேரா? ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யாவா? ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா வந்தோம், கவலைகள் மறந்தோம், இனி எங்களுக்கும் ஒரு குழந்தை.
இந்தாங்க பின்னு குத்திக்கோங்க.
எங்க நெஞ்சு உள்ளையா?
ஓ, இந்த ஆசை வேற இருக்கா? சட்டை கிழிஞ்சிருக்கு, சட்டையில குத்திக்கோங்க.
மச்சான், நான் காலைல இருந்து உட்கார்ந்து வீண் போல மச்சான். அவன் ஊக்கு கொடுக்கல, அவளுக்கு அவனுக்கு ஊக்கு அடிச்சுட்டு போயிருக்கான்.
காலையிலேருந்து வந்து உட்காந்துக்கிறான், இன்னும் கடையை திறக்கல, சி பள்ளிக்கூடம் திறக்கல. இவங்கெல்லாம் என்னைக்கு பள்ளிக்கூடத்தை திறந்து நான் எப்போ பத்தாவது பன்னெண்டாவது பாஸ் ஆகி என்னைக்கு கல்யாணம் பண்ணி பிள்ளைய வைக்கிறது? அது ஆகாது.
லே மச்சான் செவட்டா, என்னடா முன்னாடி வந்து உட்காந்துருக்கா?
சவட்டா
ஏ சவட்டா, நீ என்னடா இங்க உட்காந்துருக்க? பரீட்சைக்கு வர மாட்டேற, பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டேற, நல்ல பிள்ளை மாதிரி புக்கை தூக்கிட்டு வந்து உட்காந்துக்கிற. பாருடா மச்சான்.
மச்சான் செவட்டா அவன் ஆளை பக்கம் தான் மச்சான் வந்திருப்பான்.
ஆளை பக்கத்துல வந்தா
ஆளை பக்கத்துல
பூனை ஆளை பக்கத்துல வந்த.
அடா லூசு பயலோல, பரீட்சைக்கு தான் முன்னாடி வர முடியல, பள்ளிக்கூடத்துக்காவது முன்னாடி வந்திருக்கான்னு பெருமைப்படுங்கடா, உருப்பட விட மாட்டீங்கடா.
ஆமா, அப்படியே முன்னாடி கிழிச்சு விடுவ நீ. போடாங்கடா. மாப்பிள, உங்க அப்பா நேத்து என்னடா போட்டு சவட்டன்னு சவட்டை எடுத்துட்டாரு, ஏன்டா அவனை அடிச்சாரு?
ஏன்டா நீ அதை வேற நான் படுத்துற, சும்மா இருந்த.
ஏ சவட்ட பாத்துக்க, அவங்க அப்பா வெளுத்து எடுத்துட்டாராம், முரட்டடியா?
அது முரட்டடியில மச்சான், கிருட்டடியா இருக்கும், போதைய போட்டு வந்து அடிச்சிருப்பாரு.
ஏய் ஏன்டா அடிச்சாரு உன்னையா, என்னன்னு சொல்றா?
அதே ஏமாப்பிள்ள எப்போ பார்த்தாலும் கம்பாரிசன், அவன் அதை பண்ணுறான் இதை பண்ணுறான்னு கேட்டாரு, கடுப்பாயிடு, அதெல்லாம் அடிச்சு விட்டாரு. என்ன சொல்கிறது? ஏன் இப்போ இருக்கானா சுரேஷ், உன் கூட படித்த சுரேஷ் அவன் நானூற்றி எண்பது மார்க் எடுத்துட்டாங்கிறாரு. உன் கூட படித்த ரமேஷ் நானூற்றி எழுபது மார்க் எடுத்துட்டேங்கிறாரு. உன் கூட படித்த அஜித்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது எடுத்துட்டான்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறாரு மாப்பிள்ள.
ஏ உனக்கு நல்லா தானடா சொல்லியிருக்காரு, இதுல என்னடா?
அவர் நல்லா தான் சொன்னார், நான் ஒன்று சொன்னேன், அதனால தான் போட்டு வெளி வெளி வெளுத்தாரு.
நீ என்ன சொன்ன?
இதான் சொன்னேன், உன் கூட படித்தவன் படித்தான்னாரு. உன் கூட படித்த நடராஜன் செத்து போட்டான், உன் கூட படித்த மணி செத்து போட்டான், உன் கூட படிச்ச ஆனந்த் செத்து போட்டான், நீ என்ன சாவலையான்னு கேட்டா அதுக்கு தான் அடிச்சு விட்டாரு.
அடிச்சே தப்பே இல்லடா.
ஏய்,
ஏன்டா ஏன்டா என்னடா
சவுண்டு கேக்குதா?
ஆமா மச்சான், எனக்கு பக்கத்துல பாட்டு ஒரு சவுண்ட் கேக்குது.
ஏய் அது இல்லடா.
ஏய் சத்துணவுல சாப்பாடு போடுறாங்க பாரு, அந்த சாப்பாடு கிண்டுவாங்களா, அந்த சவுண்டு கேக்குதா?
அது இல்லடா
மச்சான். ஹெச்எம் சார் புல்லட் சவுண்ட் கேக்குது மச்சான்.
ஒருத்தன் அவன் அவர் இல்லடா
மச்சான், அலார ஒரு சவுண்ட் கேக்குது.
அலார சவுண்டு இல்ல மச்சான், அவ சவுண்டு.
ஏய் யாரா அது?
எவ அவ?
களி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு துடி கொட்டிய பாணன்.
இல்லை, யார் அது? செம்மையா இருக்காள மாப்பிள்ள. அட எனக்குன்னே பிறந்திருக்கா மாப்பிள்ளவா. கோடிக்கணக்கில் உண்டு பெண்கள், என்னை கொள்ளையிட்டு சென்றதோ அவள் கண்கள்.
யாரு மச்சான் அவ? பார்த்ததே இல்ல. வானத்துல ஜொலிக்குது நட்சத்திரம், அந்த பொண்ணை பார்த்தாலே வெக்கம் வரும்.
மச்சான் இதுக்காக நம்ம ரெகுலரா ஸ்கூல் வரோம்.
டேய் அப்பெல்லாம் யோசிக்காதீங்கடா, அது உன் தங்கச்சிடா.
மச்சான்.
ஆமாண்டா.
நான் முன்னாடி காலையில இருந்து வந்து உட்காந்துக்கிறதே அவளை பார்க்க வேண்டாம் மாப்பிள்ள.
ஆமா அவன வயசான இடத்துல தேவைப்படாத.
ஏய் கபில, ஏய் ஏன்டா சண்டை போடுறீங்க? ஏய் எதுக்காக அந்த பொண்ணுக்காக சண்டை போடுறீங்க? அந்த பொண்ணு யாரை பார்க்குதோ லவ் பண்ணிக்கிட்டோம் விடுங்க. நீங்க எதுக்கு சண்டை போடுறீங்க கேவலமா?
இல்ல எதுக்கு பாடுறா இது மூஞ்ச பாடுறாத ஒரு சப்பி போட்ட சப்போட்டா பழம் மாதிரி இருந்துட்டு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கு. வயசான இடத்துல தேவையா இருக்குது? ஆ, இதெல்லாம் எதுக்கு அடிச்சாங்க?
சும்மா இருங்கடா, அந்த பொண்ணே நம்ம கிட்ட தான் வருது.
எங்க நம்ம கிட்டயா? டேய் மச்சான், அந்த பொண்ணு நம்மளை பார்த்து வரடா, இவனை பார்த்தாண்டா வருது.
ஆ அட பாவில, அப்புறம் நாங்களாம்?
ஏய் மச்சான், அப்படிதான்டா இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
அப்படிதான்.
எந்த பொத்த எந்த பொத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியல.
அதெல்லாம் அமையணும் மாப்பிள்ள.
வா பாப்போம்.
அட பாரு, என் வாழ்க்கை போயிட்டுரா
உட கரெக்டு போயில
உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
மச்சான், என்கிட்ட தனியாக பேசுனதா தயவு செஞ்சு போயிடுங்க, புரியுதா? பேசிட்டு வரேன்டா
இல்ல இல்ல முடியாது. ஏ சவட்ட, எல்லாமே நம்ம சேர்ந்து தானே பண்ணோம். இப்ப மட்டும் நான் தனியா போக சொல்றான், கேளுடா.
மச்சான். நான் காலையில இருந்து உட்காந்து அதுக்காக தான் மச்சான்.
மாப்பிள்ள, புரிஞ்சுங்க. என்கிட்ட தனியாக பேசுங்கிறா மாப்பிள்ள. பேச போகிற மாப்பிள்ள, போங்கடா.
மச்சான் பொண்ணு வந்தோடனே கழட்டி விடுற பத்தி எங்களை.
கழட்டி விட மாட்டாரு. என்னன்னு கேட்டுட்டு வந்து சொல்கிறேன் மாப்பிள்ள, புரிஞ்சுங்கடா ப்ளீஸ்டா.
பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உண்மையிலே போங்கடா. போ, சரி போ போ போ, நான் வரேன்.
அந்த பொண்ணு உங்கள்கிட்ட இப்பயே கேட்கட்டும்.
தடிமாடு போ போ, கலப்பையில போ.
ஏய்
நல்லா இருக்கீங்களா? உங்ககிட்ட ஒன்று கொடுக்கணும். இந்தாங்க பின்னு குத்திக்கோங்க.
எங்க நெஞ்சு உள்ளையா?
ஓ, இந்த ஆசை வேற இருக்கா? சட்டை கிழிஞ்சிருக்கு, சட்டையில் குத்திக்கோங்க.
கிழிஞ்சது என் சட்டை மட்டும் இல்லைங்க,
அப்புறம் வேற?
இந்த பாழா போன மனசு தாங்க. ஆமாம், உங்கள் பேர் நீங்கள் சொல்லவே இல்லையே.
என் பேரா?
ஆ, ஐஸ்வர்யாவா?
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா
ஐஸ்வர்யா வந்தோம், கவலைகள் மறந்தோம், இனி எங்களுக்கும் ஒரு குழந்தை, இனி எங்களுக்கும் ஒரு குழந்தை.
ஹலோ, தூங்குறீங்களா?
இல்லைங்க, மிதக்கிறேன்.
என்ன மிதக்கிறீங்களா? என்ன கடல்லையா?
கடல்ல இல்லைங்க, கனவுல.
சரி போங்க.
டேய் டேய்
ஏய் மச்சான், என்னடா அவ்வளவு நேரம் போக சொல்லிட்டு அப்படி என்னதான் பேசிட்டு இருந்தீங்க?
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
என்ன மச்சான் இதெல்லாம்?
ஓ, என்ன பேசுனா?
மாப்பிள்ள கொடுத்தா மாப்பிள்ள
என்னத்தா
கொடுத்தா கொடுத்தாளா?
அதான் என்ன? ஏய் சோட்ட,
ஏண்டா ஏன்
காலையிலேருந்து நான் அதுக்கு தானே மச்சான் உட்காந்துக்கிறேன்.
உன்னை விளக்க முட்டில் கொடுப்பா, பட் எனக்கு மட்டும் தான் மிச்சம் கொடுத்தா.
என்னடா கையில பின் வச்சிருக்க, என்னடா அது?
பின் விளைவு இதுதான் கொடுத்தா.
இதை வச்சு என்ன பண்ண போற?
இதான் மாப்பிள்ள கொடுத்தா எனக்கு.
இதா கொடுத்ததா? இந்த பின் வச்சு என்ன காது நோண்டுறதுக்கா?
ஏய் சும்மாறா,
ஆ, எதுக்குடா அது?
ஏ மச்சான் அது இல்ல, இந்த பாருடா சட்டெல்லாம் கிழிஞ்சிருக்கு.
ஏய் சும்மா இருங்கடா,
இந்த பாரு மச்சான், அவன் உழுவு துங்க பாரு.
சும்மா இருடா.
இதுக்குதான் அந்த பொண்ணு கொடுத்துருக்காடா பின்னு.
இதுக்குதான் அந்த பொண்ணு கொடுத்துருக்கு.
அப்போ நான் காலையில இருந்து உட்கார்ந்தது வீண் போகலடா மச்சான்.
லே, அவ உன்னை அசிங்கப்படுத்திருக்காடா. போடா டாபரே.
மச்சான் போட்டுக்க போட்டுக்க மச்சான் போட்டுக்க.
போட்டுக்க போட்டுக்க போட்டுக்க.
கேளு
மச்சான் பாவண்டா மச்சான் அவன்.
மச்சான், விஷயம் தெரியுமா?
சொல்லு மச்சான்.
நம்மளெல்லாம் விரட்டி விட்டுட்டு தனியா பேசணும்னு சொன்னேனே, அந்த பொண்ணு லெட்டர் தான் கொடுக்க போறேன்னு நினைச்சேன் மச்சான்.
ஆமா,
கடைசியில என்ன தெரியுமா கொடுத்துருக்கா? சட்டை கிழிஞ்சிருக்குன்னு ஊக்கு கொடுத்துட்டு போயிட்டா மச்சான்.
நிறைய ஊக்கம் கொடுத்து போயிட்டாடா.
ஏய், அவ பாவுண்டாவா பாவுண்டாவா.
மச்சான் நான் காலையில இருந்து உட்கார்ந்து வீண் போல மச்சான். அவ ஊக்கு குடுக்கல, அவளுக்கு அவனுக்கு ஊக்கு அடிச்சுட்டு போயிருக்கான் மச்சான். ஐயோ ஐயோ.
இதுதான் சொன்னேன், இதுக்குதான் சொன்னேன், போவாதடா போவாதடா சொன்ன கேட்டானா?
ஏங்க இந்தாங்க உங்க ஊக்கு கொடுங்க. பெரிய ஊக்கு கொடுத்துருக்கீங்க, எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திருக்கீங்களே. அவங்க என்ன என்னங்க பண்ண உன்னைய? உன் கண்ணை பார்த்து தப்பானா? போங்க இந்தாண்ட.
ஹலோ, நான் தான் உங்க மானத்தை காப்பாற்றணும், வேற எவ வருவா?
இந்த ஊக்க விடுங்க. நீங்களே குத்தி விடுறீங்களா இப்படி?
ஏ மச்சான், ஹெச்எம் சார் புல்லட் சவுண்ட் கேக்குதுடா, வந்துடுறா.
அதான் ஆட்டம் முடிஞ்சா மாப்பிள.
இனிமே தாண்டி ஆட்டமே ஆரம்பம்.
தொடணும்னு நினைச்சா அடிப்பேன் தன்னந்தனியா முத வரியா சண்டை.